Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் செஞ்ச தப்பு என்ன, நீங்கள் செஞ்ச தப்பு என்ன, அதாவது என்கிட்ட விதை கேட்டவங்க செஞ்ச தப்பு என்ன, நான் அவங்களுக்கு செஞ்ச தப்பு என்னன்றதான் இந்த வீடியோ. என்னென்னா, நிறைய பேர் விதை கேட்டிருந்தீங்க இல்லையா, நீங்கள் எனக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணியிருந்தீங்க. அதாவது நிறைய பேர் என்ன பண்ணியிருக்கீங்க போல், வாட்ஸ்அப்பில் டைமர் செட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, நான் திருப்பி உங்களோட நம்பரை போட்டு உங்களோட அட்ரஸை கரெக்டாக செக் பண்ணும்போது எனக்கு அந்த அட்ரஸ் வரல. ஸோ ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்கீங்க, நான் ஆல்ரெடி சேவ் பண்ணி நீங்கள் அனுப்பின அட்ரஸ் எல்லாம் அன்னன்னைக்கு என்ன பண்ணுவேன்னா எக்ஸல் எடுத்து போட்டுருவேன். அப்படி போடும்போது இந்த டைமர் செட் பண்ணவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திருப்பியும் எனக்கு அதே அட்ரஸ் அனுப்புவாங்க. நானும் யாரோ புதுசாக அனுப்பி, ஏன்னா உங்கள் நம்பர்லாம் சேவில் இல்லாததுனால நானும் யாரோ புதுசாக நான் அட்ரஸ் அனுப்பியிருக்காங்க போல் அப்படின்னோடனே டப்புன்னுட்டு அந்த அட்ரஸ் வந்த உடனே அதை சேவ் பண்ணி யார் என்னன்னு பார்க்காம அப்படியே எக்ஸலில் போட்டுட்டேன். இதனால என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு 10 பேருக்கு கிட்ட ரெண்டு ரெண்டு கவர் போயிருக்கோங்க. அதாவது ஒரே அட்ரஸுக்கு 2 போஸ்ட் போயிருக்கோம். அதாவது ஒன்று முன்ன பின்னன்ட்டு போகுமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது நீங்கள் பண்ண தப்பு. இந்த மாதிரி யார்கிட்டையாவது நீங்கள் விதைகள் கேட்டோ இல்லை வேறு ஏதோ பண்ணும்போது உங்களோட அட்ரஸை நீங்கள் உங்கள் டைமரை எடுத்து விட்டுருங்க. நீங்கள் டைமர் செட் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, நீங்கள் கேட்டதெல்லாம் டெலீட் ஆகி போயிடும், உங்கள் அட்ரஸும் டெலீட் ஆகிடும். ஸோ இந்த சைடு நாங்கள் உங்களுக்காக வேலை பார்த்துட்ருக்க எங்களுக்கு அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நான் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு ரெண்டாக இருக்கிறத நான் கவனிக்காமலே அந்த அட்ரஸை நோட்டீஸ் பண்ண, ஏன்னா அட்ரஸ் வந்த உடனே எடுத்து எக்ஸலில் போட்டேனே தவிர யார் என்னன்னு பார்க்கல. நான் அப்படி பார்த்துருந்தா கூட எனக்கு ஓரளவுக்கு ஐயோ இந்த அட்ரஸ் அன்றைக்கி பார்த்தோமே அப்படின்னு ஞாபகம் வந்திருக்கும். ஸோ நான் பார்க்காததுனால என்ன ஆச்சுன்னா, நானும் ரெண்டு ரெண்டு வாட்டி அதை எக்ஸலில் அப்லோட் பண்ணிட்டேன். அது நான் பண்ண தப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா, நிறைய பேர் மாங்காய் விதை கேட்டிருந்தீங்க. நான் மாங்காய் விதை என்னோட அந்த கொரியர் கவரில் வைக்க முடியலங்க. அந்த போஸ்டல் கவருக்குள்ளே வச்சா என்ன ஆகுதுன்னா, அந்த மாங்காய் விதை நான் ஓப்பன் ஆகிடுது, கவர் ஓப்பன் ஆகிடுது. எனக்கு ஒரு பயம் எடுத்துக்கிச்சு, அது எங்கடா கிழிஞ்சிருமோ அந்த கவர் அப்படின்னு சொல்லிட்டு. மாங்காய் விதை மட்டும் கேட்டவங்க எனக்கு மாங்காய் விதையும் மூக்கு சளி பழம் மரம் மற்றும் விதையும் கேட்டவங்க எனக்கு திருப்பி எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களோட அட்ரஸை சென்ட் பண்ணுங்கள். இந்த வாரத்தை விட்டுருங்க, அடுத்த வாரத்தையும் விட்டுருங்க, அதுக்கு அடுத்த வாரத்தில் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து அதை அனுப்பி விடுறேன். ஏன்னா இப்போ எல்லாருமே விதை ரிசீவ் பண்ணிட்டேன் ரிசீவ் பண்ணிட்டேன்ற மெசேஜ் தான் போட்டுட்ருக்காங்க. நீங்கள் அனுப்புனீங்கன்னா நான் கண்டிப்பாக அந்த மாங்காய் விதையும் மூக்கு சளி பழ விதையும் நான் தரேன்.
ஸோ அப்போது நீங்கள் ஒரு இந்த வாரத்தையும் விட்டுருங்க, வர வாரத்தையும் விட்டுருங்க, அதுக்கு அடுத்த வாரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கு அந்த இதை எனக்கு டீட்டெயில் அனுப்புங்க. கண்டிப்பாக நான் வந்து மாங்காய் விதை தரேன். தனியாக போஸ்டரில் அனுப்பி விடுறேன். ஏன்னா இந்த கவரும் அந்த கவரும் ஒன்றா போட்டு வைக்கும்போது என்னன்னா கவரை க்ளோஸ் பண்ண முடியல, அது நான் பண்ண தப்பு. ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஊட்டி ரோஸ் கார்டன் தான் போயிருந்தப்போ எடுத்த வீடியோஸ் இது. இது உங்களோட பார்வைக்காக இப்போ நான் இதை அனுப்பியிருக்கிறேன், போட்டிருக்கேன் இந்த வீடியோவை. ஓகேவா? ஸோ இனிமேல் நீங்கள் யாருக்காவது கவர் அனுப்புகிறீங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் வாட்ஸ்அப்லேருந்து டைமரை எடுத்துருங்க. ஓகேவா? Have a nice day.